ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் சக்திவேல். இன்றைக்கி இந்த லைவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் கேள்விகளுக்கான எல்லா பதிலும் நான் சொல்ல போகிறேன். ஸோ லைவ் ரொம்ப நாள் ஆச்சு போயின்ட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ இது கரெக்ட் டைமாக இருக்கும்னு நம்புகிறேன். சாட்டர்டே சுதந்திர தினம், எல்லோரும் வீட்டில் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஹாய் சக்தி, ஹாய் ஸ்ரீஹரி ராமமூர்த்தி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க ஸ்ரீஹரி? கார்டன்ஸ்லாம் எப்படி இருக்குது? எங்கள் கார்டன் பாருங்கள். ஸோ கொடிகள்லாம் சூப்பராகவே போயிட்டுருக்கு. சாப்பிட்டாச்சா எல்லோரும்? எப்படி சுதந்திர தினம்லாம் நல்லா போயிட்டுருக்கா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா விதைகள் விதைகள் வந்து இது கூடிய சீக்கிரம் வரும். இது விதையிலேருந்து எப்படி வந்து இது சிகப்பு தண்டு கீரை, சரி சிகப்பு கொடி பசலை கீரை எப்படி வளர்க்குறதுன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இன்னும் நீங்கள் போய் பார்க்கலன்னா பாருங்கள். இது அடுத்த விதைகள் வர ஆரம்பிச்சிச்சு. Hi Karthika madam, hi Tamil village with Coimbatore, எல்லாருக்கும் ஹாய். எல்லோரும் கார்டன் எப்படி இருக்குது? இந்த பூ பார்க்குறதுக்கு அழகாக இருக்குல்ல? ஆஃபிட்ஸ் மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க ஸ்ரீஹரி. இங்கே பாருங்கள், அது கரெக்டு தான். அது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபிட்ஸ் வந்து போகிறதுக்கு நான் ஒரு சிம்பிளான வழி சொல்லியிருந்தேன். ரொம்ப கஷ்டப்படுறீங்க எல்லாருமே. நீம் ஆயில் எல்லாமே கரெக்டாக பண்ணுறது எல்லாமே நார்மலாக சொல்கிறது தான். பட் பெஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கையாலே வாஷ் பண்ணி விட்டுருங்க. அதை பாருங்கள், இதெல்லாம் முட்டை போட்டுக்கிட்டே இருக்குது. இதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நார்மல் தண்ணி வச்சு நல்லா வாஷ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த நீம் ஆயில் நீங்கள் வந்து கொடுத்து பாருங்கள். ஓரளவுக்கு நல்லாவே பெஸ்ட் ரிசல்ட்ஸ் இருக்கும். இந்த ஆஃபிட்ஸ்ன்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப பருப்பு வகைகளில் வந்து அதிகமாகவே வரும். நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா இது அவரை. இந்த மாதிரி இதை சொன்ன மாதிரி உள்ள பருப்பு இருக்கிற எல்லா செடியிலையும் இது வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அஸ்வினி பூச்சும் சரி, இந்த மாவு பூச்சும் சரி. ஸோ இதை கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறது கஷ் கஷ்டம்தான். வாஷ் பண்ணி நீங்கள் வந்து அந்த எஸ் நீங்கள் வாஷ் பண்ணி ப்ரூன் பண்ணவும் போக மாட்டேங்குது தான் கரெக்டாக. இந்த சீசன் அப்படி தான் இருக்குது ஸ்ரீஹரி. இது ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். மற்றது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த நிறையா வந்து பக்கத்தில் வந்து எல்லோ கலரில் வந்து பூச்செடிகள் நிறையா வச்சுருந்தீங்கன்னா அதில் ஓரளவுக்கு தாக்குதல் அதிகமாக இது கம்மியாகும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வண்டுகள் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த வண்டுகள் இது வந்து சாப்பிட்டு கண்ட்ரோல் பண்ணும். இயற்கையாக கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. அதை நம்ம ட்ரை பண்ணி ஆகணும், இந்த பூச்சி மருந்து இல்லாமல். ஹாய் எல்லாருக்கும் ஹாய். ரோஜா பூ கருகி உள்ளது, அதற்கு தீர்வு என்ன சொல்லுங்கள் மணி. ரோஜா செடி வந்து பார்த்திங்கன்னா கிரேப்ஸ் வந்து இப்போ வந்து சீசன் வந்து ட மாறிட்டே இருக்குங்க. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா என்னோட நிறைய செடிகள் வந்து இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் செடி கூட இது வந்து ஓரளவுக்கு காஞ்சி போய் நிறைய மாவு பூச்செல்லாம் அட்டாக் ஆகி இது அப்படி தான் இருக்குது. சீசன் டக்குன்னு சேஞ்ச் ஆயிருக்கு. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு குளிர் கம்மியாகிக்கிட்டே இருக்குது. ஸோ அது வந்து இப்போ ஒரு பெரிய காரணம்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரோஜா செடி கருகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரோஜா செடி வந்து கருகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மண் கலவை இருந்த காரணமாக இருக்கும். ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் வந்து கரெக்டான டைமில் பறிச்சிடணும். இதெல்லாம் நான் ரொம்ப பறிக்காமல் அப்படியே விட்டேன், அழகுக்காக அப்படியே இருக்கணும்னு இருக்கிறதுக்காக. பட் ஆனால் கரெக்டான டைமில் பறிக்கணும், இல்லைன்னா செடி ஆரோக்கியம் போயிடும். ஸோ ரோஜா செடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சென்சிட்டிவான செடிங்க. இது வந்து கிளைமேட் சேஞ்ச் டப்புன்னு அடாப்ட் ஆகிக்காது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா குளிர் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டே வருது. ஸோ அந்த டைமுக்காக உங்களுக்கு ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தண்ணி கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். கொஞ்ச நாளில் ஆட்டோமேட்டிக்காக அது அட்ஜஸ்ட் ஆகிக்கும் கிளைமேட்டுக்கு. Lunch over bro. உச்சி வெயிலில் ஆமாம், பட் ஆனால் இந்த உச்சி வெயிலில் தான் எல்லோரும் கம்ஃபர்டபுளாக இருக்குது. இப்போ தான் எல்லாம் ஃப்ரீயாக இருக்காங்க, இப்போ ஷோ பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து ரோஜா செடி, ரோஜாவோட இதழ்கள் சாமிக்கு வைக்கிறது அந்த மாதிரிலாம் கூட நீங்கள் உரமாக பயன்படுத்தலாம். செடிக்கு அப்படியே போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு நல்ல உரமாக இருக்கும். ஸோ இதெல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். சின்ன சின்ன உரங்கள் தான் இது வீட்டில். லீவ்ஸ் கருகிறதுக்கும் அதே தான், உங்களுக்கு கிளைமேட் டக்குன்னு கொஞ்சம் சேஞ்ச் ஆகிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் காரணங்கள் நிறையவே வந்து நம்ம நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கோம். இப்போ திடீர்னு அந்த மாதிரி ஆகுதுன்னா கிளைமேட் சேஞ்ச் கொஞ்சம் இருக்குங்க. செடிகள்லேயே பார்த்திங்கன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது தான். ஏன்னா இப்போ வந்து பனிக்காலங்கள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டே வருது. இந்த சேஞ்சஸ் சில பிளான்ஸ் வந்து ஏற்றுக்காமல் இருக்கும், ஒரு காரணமாக இருக்கும். குக்கும்பர்ஸ் பாகற்காயில் செடியில் ஃபீமேல் ஃப்ளவர் வர மாட்டேங்குது. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மேல் ஃப்ளவர்ஸ் தான் வரும். ஒரு ஒரு மாத காலங்கள் இல்லை இருபது நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல மேல் ஃப்ளவர்ஸ் தான் வரும். அதுக்கப்புறம் தான் ஃபீமேல் ஃப்ளவர் வரும். அது பாலினேஷன்றது ஒரு டாப்பிக்கே இருக்குங்க. அதுக்கு ஒரு தனி வீடியோ பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். ஸோ அதில் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் வந்து மேல் ஃப்ளவர் தான் வரும், அதுக்கப்புறம் தான் ஃபீமேல் ஃப்ளவர் வரும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த காய் வந்து எனக்கு காய்க்கு எவ்வளோ டைம் ஆச்சுன்றது நான் சொல்லவே முடியாது, அந்தளவுக்கு எனக்கு இது டைம் ஆச்சு. ஸோ பட் ஆனால் கடைசியில் இந்த பீர்க்கங்காய் நல்லாவே காய்ச்சிட்ருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட கேள்விகளை கேளுங்க. கிரேப்ஸ் இன்ஜினியரிங் அப்டேட்ஸ், கிரேப்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரேப்ஸ் நான் வந்து வச்சுருந்தேன். பட் ஆனால் அது செத்துடுச்சு. எனக்கு அது வளர்த்த அனுபவம் கிடையாது. பட் ஆனால் கருகுதுன்னு சொல்கிறீங்க, அதுவும் கிளைமேட் சேஞ்ச்னால இருக்கலாம். பாட்டிங் மிக்ஸ் என்ன யூஸ் பண்ணுறீங்கன்னு பாருங்கள், தண்ணி கரெக்டாக ஊற்றுங்க. ஸோ எனக்கு அது பிளான்ட் எப்படி இருக்குன்றது தெரியல. ஸோ பிளான்ட்டை வந்து எனக்கு ஃபேஸ்புக்கில் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பிச்சிருங்க, நான் அதை பார்த்துட்டு சொல்கிறேன். ட்ராகன் ஃப்ரூட்டும் வளர்த்த அனுபவம் கிடையாது. இன்ஜினியரிங் அப்டேட் வளர்க்கணும்னு ஆசை இருக்குது, ஆனால் எங்கே கிடைக்கும்னு தெரியல. ஈசிஆர் சைடில் நிறையா கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ ட்ராகன் ஃப்ரூட்டும் நான் வளர்த்துட்டு நான் உங்களுக்கு அதுக்கான தகவலை சொல்கிறேன். காராமணி ஆக்சுவலி இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை காராமணி. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு காராமணி, அதுமாதிரி ப்ரௌன் கலரில் காராமணியும் வந்து வந்துட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும்.
அது வந்து ப்ரௌன் கலர் காராமணி. ஸோ சீசன் சேஞ்ச் ஆகிறதுனால புதினாலாம் பாருங்கள் காஞ்சி போயிடுச்சு. ஸோ புதினா காஞ்சிடுச்சு. இந்த சைடு ஓரளவுக்கு லைட்டாக காஞ்சிக்கிட்டே வருது. ஆனால் சீசன் வந்து ஓரளவுக்கு டிராஸ்டிக்காக சேஞ்ச் ஆகுது. ஸோ நிறைய செடிகள் அதை அடாப்ட் பண்ணிக்க முடியாமல் போயிட்டுருக்கு. அண்டு உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ஏதாவது பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள். Sathyalakshmi, black spots in leaves. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ஸ்பாட்ஸ் வந்து தண்ணி வந்து இந்த காலங்களில் வந்து நீங்கள் வந்து செடிக்கு மேலே ஊற்றுனீங்கன்னா பிளாக் ஸ்பாட்ஸ் நிறையவே வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஊற்றுங்க, வேர் பகுதியில் ஊற்றுங்க, இந்த மாதிரி ஊற்றுங்க, கீழே ஊற்றுங்க. இலைகள் மேலே படுற மாதிரி ஊற்றுனீங்கன்னா அது வந்து இந்த சீசனுக்கு ஓரளவுக்கு நோய் தாக்குதல் ஏற்படுத்தும். நீங்கள் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பாருங்கள் தண்ணி ஊற்றுறத, தண்ணி மேலே படாமல் உங்களுக்கு கண்டிப்பாக சேஞ்சஸ் தெரியும். கார்த்திக் த்ரீ, மணி பிளான்ட் க்ரோத்தை எப்படி நேச்சுரலாக க்ரோ இன்க்ரீஸ் பண்ணுறது? மணி பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜென்ரலாகவே ஸ்லோவாக தாங்க போகும். உங்களுக்கு ஸ்லோவாக தான் அது வந்து வளரக்கூடிய பிளான்ட். பட் ஆனால் க்ரோத் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணுன்னா நீங்கள் நார்மலாக உரங்கள் நிறைய ட்ரை பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்சம் சால்ட் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். மணி பிளான்ட்டுக்கு கொஞ்சோண்டு, ரொம்ப அதிகமாக தேவையில்ல, ஒரு அரை டீஸ்பூன் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து வெர்மி கம்போஸ்ட் அந்த மாதிரி உரங்கள் நீங்கள் வைக்கும் போது நல்லாவே க்ரோத் ஜென்ரலாகவே இருக்கும். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க. ஸோ இது என்னோட தில் பிளான்ட். இது வந்து பாகல் கொடி தனியாக ஏறிட்டுருக்கு, அதுவும் சூப்பராக போயிட்டுருக்கு. இது தில் பிளான்ட். ஸோ இதுவும் சூப்பராக வந்துட்டுருக்கு. கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளின்ட்டு கொய்யா, கொய்யா நல்லா படர்ந்து போய்கிட்டே இருக்குது. ராக்கு எஸ், நீங்கள் டேபிள் ரோஸ் ப்ரூன் பண்ணலாம். என்னோடய டேபிள் ரோஸ் அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். டேபிள் ரோஸ் வந்து நீங்கள் ப்ரூன் பண்ணி தனித்தனியாக நீங்கள் எடுத்து எடுத்து கூட வச்சுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ அதை ப்ரூன் பண்ணணுன்ற அவசியமும் கிடையாது. பட் ஆனால் it's purely ஒரு விஷ் உங்களுக்கு டேபிள் ரோஸ் பொறுத்த வரைக்கும். ஸோ இது ஃபுல்லாகவே நான் வச்சு எல்லாம் சூப்பராகவே வந்துட்டுருக்கும். ஸோ பாருங்கள். குமார் பல் எல்லோ கலர் லீஃப் எதனால் இருக்குன்ட்டு ஆல்ரெடி ஒரு மூணு ரீசன் வச்சு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள், அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லோ கலர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு முக்கியமான காரணங்கள் தான். ஒன்று, இலை வந்து பழுத்து போயிருக்கணும், சாதாரணமாக இயற்கையாக நடக்கிறது. இல்லை தண்ணி அதிகமாக இருக்கும், இல்லைன்னா பூச்சி தாக்குதல் இருக்கும். இது மூணு முக்கியமான காரணங்கள். இது இல்லாத நாலாவது காரணம் வந்து பார்த்திங்கன்னா சத்து கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஆகும். தரையில் வச்சுருக்கேன்றீங்க, தரையில் வைக்கும் போது சத்து கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏன்னா சத்து வந்து பூமியில் இருக்கிற சத்தை நிறைய எடுத்துக்கும். ஸோ பாருங்கள் இந்த ரீசன்ஸில் ஏதாவது இருக்கான்னு.
நர்சரியில் பிளாக் கலர் பிளாக் கலரில் உரம் இருக்குன்னு நம்பி வாங்காதீங்க. அது என்ன உரம்னு கேட்டு வாங்குங்க. ஸோ என்ன உரம்ன்றதை பார்த்துட்டு நல்ல உரமாக இருந்தால் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மோஸ்ட்லி வெர்மி கம்போஸ்ட்டாக தான் இருக்கும் இந்த மண்புழு உரம்னு சொல்கிறது. ஸோ பார்த்து கேட்டு வாங்குங்க, பயன்படுத்தி பாருங்கள். முதல்ல டெஸ்ட் பண்ணி ஒரு பிளான்ட்டுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் மற்ற பிளான்ட் எல்லா பிளான்ட்டுக்கும் கொடுங்க. கத்திரிக்காய் எல்லாமே எப்படி வருது பாருங்கள். கார்த்திக் கே ரோஸில் எப்படி வந்து அதிகமாக பூ வருது டியூபர் ரோஸ்ன்னு கேட்டிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு அதுக்கெலாம் நிறைய வீடியோஸ் டிப்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். ரோஸ் டிப்ஸ்க்கு அது வந்து பார்த்திங்கன்னா பல மெத்தட்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு வந்து அதை நிறைய இதில் நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள். அந்த வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ரோஸ் டிப்ஸுன்ற ப்ளேலிஸ்ட்லேயே இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா தூதுவளையோட பழங்கள். ஸோ இதுதான் தூதுவளையோட பழங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல. என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்களோ நிறைய பேர் இதை பார்த்துருந்துருக்கலாம் அடிக்கடி. பூக்களும் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ என்னோட இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் சக்திவேல் ஆர்கானிக்ஸ்ன்னு நீங்கள் அடிச்சிங்கன்னா வரும். ஸோ அந்த பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். என்னோட டெய்லி ஹார்வெஸ்ட்லாம் நீங்கள் பார்க்க முடியும். ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நான் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ எத்தனை லைக்ஸ் வருதுன்றதை பார்க்கலாம். ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சம்பங்கி சம்பங்கி வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேர்லேருந்து வரக்கூடிய ஒரு பூக்கள். அது வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கல்ல வந்து உங்களுக்கு மண் கலவை கரெக்டாக இருக்கணும். ஓரளவுக்கு வந்து செம்மண்ணும் உங்களுக்கு வந்து ஒரு மணலும் ஓரளவுக்கு கரெக்டான சதவீதத்தில் இருந்துச்சுன்னா செம்பங்கி வந்து சூப்பராகவே வளரும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குது ரிசல்ட்ஸ்ன்னு சொல்லுங்கள். ஸோ எத்தனை பேர் பார்த்துட்ருக்கீங்க? எல்லாருக்கும் லஞ்ச் ஆகிடுச்சா? எப்படி போயிட்டுருக்கு இந்த லீவ் டேஸ்? ஃபேமிலி கூட எப்படி என்ஜாய் பண்ணிகிட்ருக்கீங்க? ஸோ மூலிகை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருந்தேன். மூலிகை வந்து உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஒரு அஞ்சு மூலிகையாவது வளங்க. ஸோ அதுக்கு என்னென்ன அஞ்சு மூலிகை கண்டிப்பாக வீட்டில் இருக்குன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பாருங்கள். ஸோ அந்த அஞ்சு மூலிகை இருந்துச்சுன்னா வீட்டில் நிறைய விதத்தில் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். How to control white hoppers. White hoppers control பண்ணுறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் ஃப்ளவர்ஸ் வச்சு நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம். ஏன்னா வெள்ளை கலரில் இருக்கிற எல்லா பூச்சும் மஞ்சள் கலரில் இருக்கிற பூக்களுக்கு அட்ராக்ட் ஆகும். ஸோ மஞ்சள் கலர் பூக்கள் நீங்கள் அதிகமாக வச்சிங்கன்னா அந்த பூக்கள் அதிகமாக போய் உக்காந்துட்டு நீங்கள் வந்து இந்த செடிகளில் வந்து பாதிக்காமல் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி காஸ்மோஸ் இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா சாமந்தி பூ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ அது வந்து ஓரளவுக்கு நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். ஹைட்ரில்லா ஃபாஸ்டர். ஹைட்ரில்லா வந்து பார்த்தீங்கன்னா சரியாக தெரியலங்க என்ன பூச்செடி நீங்கள் சொல்கிறீங்க, என்ன செடி சொல்கிறீங்கன்ட்டு. I think அது தண்ணியில் வளரக்கூடிய சதுப்பு இதில் வளரக்கூடிய செடின்னு தான் நினைக்கிறேன் நான். பட் அந்த செடியை பற்றி சரியாக தெரியல.
Rain lily and wine lily வந்து பார்த்திங்கன்னா கீழே நான் வச்சுருக்கேன். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா எல்லா டைம்லேயும் வந்து பூக்குமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். உங்களுக்கு சீசன் பார்த்து அது கரெக்டான டைமுக்கு தான் அது பூக்கும். அதை பற்றின ரகசியங்கள் எனக்கும் இன்னும் தெரியலைங்கிறது தான் உண்மை. ஸோ தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக நான் போடுறேன். நான் கீழே ரெண்டு தொட்டியில் வச்சுருக்கேன், அப்பப்போ பூக்குது. பட் ஆனால் அது எப்பயுமே பூக்குற மாதிரி பண்ணுறது எப்படின்றத இன்னும் நான் தெரிஞ்சுக்கல. தெரிஞ்சுக்கிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஏதாவது டிப்ஸ் இருந்துச்சுன்னா. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? Please arrange properly. What rubbish is this? இதை அரேஞ்ச் பண்ணி விற்கிறதே பெரிய விஷயமா இருக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரங்கு வந்து நிறையவே வந்து ப்ராப்ளம் பண்ணிட்டு போயிடுது. அண்டு எவ்வளோதான் அரேஞ்ச் பண்ணி வச்சாலும் கார்டன் இப்படி தாங்க இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்டன்றது உங்களுக்கு வந்து நிறைய இலைகள் உழுந்து கிடக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், here and தேர் உங்களுக்கு நிறையவே இலைகள் உழுந்து கிடக்கும். நீங்கள் வந்து நிறைய இலைகள் வந்து பழுத்து கீழே உழுந்து கிடக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ இலைகள் எல்லாமே இங்கே கீழே உழுந்துட்டு தான் இருக்கும். டெய்லி வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது திருப்பி திருப்பி இலைகள் வந்துட்டு இருக்கணும். ஆக்டிவாக கார்டன் இருக்கிற எல்லாருக்கும் இந்த இருக்கிற ப்ராப்ளம் இருக்கிறது தான். ஸோ இது வந்து ஒரு லுக்கு நல்லா இல்லைன்ற மாதிரிலாம் நம்ம நினைக்கவே முடியாது. எனக்கு வந்து இங்கேருந்து நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்ட்டு. பட் உங்களுக்கு வந்து இன்னும் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறது பெட்டராக அரேஞ்ச் பண்ணி வைக்கணும் கண்டிப்பாக வைக்கலாம், அது ஒத்துக்கிறேன். பட் ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா இலைகள் கீழே அதிகமாக விழுந்துட்டு தான் இருக்கும். அதை நம்ம எதுவும் பண்ணவும் முடியாது. வினிகர் பூச்சி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க. பாட்டிலில் ஒரு அரை டீஸ்பூன் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு லிட்டர் பாட்டிலாக இருந்தால் ஒரு டீஸ்பூன் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் டேரெக்டாகவே ஸ்ப்ரே பண்ணலாம். கண்டிப்பாக ராமா ஜானகி ராமன் மேடம், நீங்கள் கண்டிப்பாக மஸ்டர்ட் யூஸ் பண்ணலாம். நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், நான் வந்து ஒரு வீடியோவே போட்டிருந்தேன், கடுகு கீரைன்னு. நிறைய பேர் அதிலே கலாச்சிருந்தாங்க, என்ன இதெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்ட்டு. கடுகு கீரை வந்து பார்த்திங்கன்னா நிறைய குணங்கள் நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. ஸோ என்னோடய பொன்னாங்கண்ணி பாருங்கள், ஃபுல்லாகவே காஞ்சிடுச்சு. ஸோ இது திருப்பி எடுத்துகிட்டு ரீப்ளான்ட் பண்ணணும். ரீப்ளான்ட் எப்படி பண்ணுறதுன்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ரீப்ளான்ட்டுக்குன்னு ஒரு தனி வீடியோவே நான் பண்ணுறேன். இது ஃபுல்லாக பொன்னாங்கண்ணி என்னோடய மாடித்தோட்டம் வீடியோலாம் டெய்லி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் இது ஃபுல்லாக எவ்வளோ அழகாக பொன்னாங்கண்ணி இருக்குன்ட்டு. ஸோ இந்த பொன்னாங்கண்ணி இப்போதைக்கு ஓவர் ஆயிடுச்சு. ஸோ இதை பண்ணுறேன். ஸோ மேடம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மஸ்டர்ட் கிரீன்ஸ் கண்டிப்பாக வளர்க்கலாம். அதில் எல்லோ கலர் ஃப்ளவர் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக நல்லது தான். அதை வந்து நீங்கள் சமையலுக்கும் பயன்படுத்தலாம். நார்த் இந்தியா பஞ்சாபிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து சப்ஜின்னு செஞ்சு சாப்பிடுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீரையில் பன்னீர் போட்டு அது தனியாக ஒரு டிஷ்ஷாகவே செஞ்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் கூட ட்ரை பண்ணி பார்த்தோம், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். கடுகு கீரை வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
கவுடங்க் கம்போஸ்ட் வந்து மென்யூர் வந்து ஹீட் அந்த அளவுக்கு க்ரியேட் பண்ணாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது இருக்குல்ல கோட் மென்யூர், கோட் மென்யூர் வந்து நிறைய ஹீட் க்ரியேட் பண்ணும். கவுடங்கை கம்பேர் பண்ணும்போது ஹீட் கோட் மென்யூர் தான் அதிகமாக ஹீட்டை கம்பேர் பண்ணும். ஹீட் அந்த அளவுக்கு இருக்கக்கூடாதுன்னா நீங்கள் வந்து ரோஸுக்கு வந்து நீங்கள் இது ட்ரை பண்ணலாம். For example tea waste compost, coffee waste compost, அந்த வாழைப்பழத்தோல் உரங்கள், இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டு வரும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும். Which paint use in terrace? White colour paint எது யூஸ் பண்ணாலும் சாய்ராணி மேடம் சூப்பராக இருக்கும். ஏன்னா ரிஃப்ளெக்ட் ஆகும் உங்களுக்கு வெயிலில். இல்லை ஒயிட் கலர் மார்பிள் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் டெரஸில். ஸோ வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. ரோஸ் செடி பதியம் போட்டு ரீசன்னா அது பார்க்காம எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. பட் ஆனால் ஜென்ரலாக ரீசன்ஸ் வந்து கிளைமேட் சேஞ்ச் ஏதாவது இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து தண்ணி கரெக்டாக ஊற்றுங்க, இந்த மாதிரி சில விஷயங்கள் தான் ஜென்ரலாக. பட் என்ன ரீசன்றதை நீங்கள் என்ன பாட்டிங் மிக்ஸ் வச்சுருக்கீங்க, எந்த இடத்துல வச்சுருக்கீங்கிறத பொறுத்து தான். நம்மள வீடியோஸ் நிறைய வீடியோஸ் போட்டிருப்போம், அதை பாருங்கள். ஸோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இல்லை உங்களுக்கு இன்னும் ப்ராப்ளம் அதிகமாக இருக்குன்னா என்னோடய ஃபேஸ்புக் பேஜ் இல்லை இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபோட்டோ எடுத்து எனக்கு எனக்கு அனுப்பலாம். நான் பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை சொல்கிறேன். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க. இல்லை நம்ம லைவ் எண்ட் பண்ணிக்கலாம். நம்ம அடுத்த இதில் நம்ம பார்த்துக்கலாம். நித்தியமல்லி, what to grow in February? ஃபிப்ரவரியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிக்சடு கிளைமேட் தான். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அது ஓரளவுக்கு பனிக்காலம் முடிஞ்சு வெயில் காலமும் வந்து ஸ்டார்ட் ஆகுறதுக்கும் கொஞ்சம் மிட்டான ஒரு டைமில் இருக்கும். ஸோ ஃபிப்ரவரி மந்த்துங்கிறது ஒரு குரூஷியலான மந்த்து தான். ஆனால் அதுக்கு இப்போயே நம்ம ட்ரை பண்ணுறது தான் பெஸ்ட்டுங்க. இப்போ வந்து ஃபிப் ஜனவரியிலே நாற்று போட்டு எடுத்து வைக்கிறதெல்லாம் எடுத்து வச்சுருந்துருக்கணும். ஃபிப்ரவரி மந்த் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி அவரை ட்ரை பண்ணலாம், கொத்தவரங்காய் ட்ரை பண்ணலாம், வெண்டை ட்ரை பண்ணுறது கூட பண்ணலாம், லாஸ்ட்டாக ட்ரை பண்ணலாம். பட் ஆனால் கொத்தவரை, அவரை இதெல்லாம் ட்ரை பண்ணுறது ஓரளவுக்கு சிறந்தது. காராமணி ட்ரை பண்ணலாம். அந்த மாதிரி அதுக்கு ஒரு தனி வீடியோவே நம்ம பண்ணுறோம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ரெட் ஹேண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா வினிகர் யூஸ் பண்ணலாம், பட்டை பவுட்ரு யூஸ் பண்ணலாம், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இன்ஸ்டன்ட் பூன் அடினியம் அடினம்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு டைம் எடுக்கக்கூடிய ஒரு இதுதான். ப்ளூம் ஆகணும் அப்படின்னா நீங்கள் கரெக்டாக ப்ரூன் பண்ணியிருக்கிறீங்களான்னு பாருங்கள். அதுக்கு ப்ரூனிங்க்கு ஆக்சுவலி ஒரு வீடியோ பண்ணலான்ட்டு இருக்கேன், அது பண்ணுறேன். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாட்டிங் மிக்ஸ் வந்து லைட்டாக வெர்மி கம்போஸ்ட் சுற்றி வச்சு விட்டு தண்ணி ஊற்றிட்டு வாங்க, கொஞ்சம் நல்ல டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்.
மாதுளை காய் பிடிக்க என்ன செய்யணும்? மாதுளை காய் பிடிக்க வந்து ஃபஸ்ட்டு வந்து செடிகள் வந்து ஓரளவுக்கு நல்லா வளரத்துக்கு டைம் ஆகுங்க. ஒன்றரை வருஷம் ஒரு வருஷமாவது நல்லா ஆகும். சில ஹைப்ரிட் வெரைட்டி உங்களுக்கு நர்சரியில் நிறைய பார்ப்பீங்க, சின்ன செடியாகவே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று ஹைப்ரிட்டாக இருக்கும், இல்லைன்னா வந்து நிறையா வந்து கெமிக்கல் உரங்கள் போட்டிருப்பாங்க. நீங்கள் நேச்சுரலாக வீட்டில் வச்சு வளர்க்கணுன்னா டைம் ஆக தான் செய்யும். இது வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயே நான் வச்சு வளர்த்துட்ருக்கேன், விதை போட்டு வளர்த்தது. கண்டிப்பாக டைம் ஆக தான் செய்யும் மாதுளை. ஸோ இது வந்து சீக்கிரமாக காய் பிடிக்கணும்னா உரங்கள் கரெக்டாக வச்சுக்கிட்டே வாங்க, கரெக்டான தண்ணி ஊற்றிட்டே வாங்க, ஒரு தொட்டி நல்லா பெரிய தொட்டி வச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக கரெக்டான டைமில் உங்களுக்கு அது கரெக்டான காய்கள் கொடுக்கும். இதுக்கு ஸ்பெஷல் டிப்ஸ்ன்னு வந்து பார்த்திங்கன்னா மாதுளைக்கு வந்து உங்களுக்கு நீங்கள் இது கொடுக்கலாம், அந்த டீ வேஸ்ட் கம்போஸ்ட் வேஸ்ட்டு நம்ம வந்து இந்த இதுக்கு கொடுக்குறோம்ல பூச்செடிகளுக்கு, அது கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து வாழைப்பழத்தோல் உரங்கள்லாம் இதுக்கும் கொடுக்கலாம், நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிளான்ட்ஸ் கூல் ஆகிறதுக்கு உரங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் பஞ்சகாவியம்ங்கிறது சூப்பரான விஷயங்க. பிளான்ட் கூல் ஆகிறதுக்கு பஞ்சகாவியம்ங்கிறது சூப்பரான ஒரு விஷயம். பஞ்சகாவியம் கொடுங்க, பிளான்ட் சூப்பராக கூல் ஆகும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா அமிர்த கரைசல் கொடுக்கலாம், பஞ்சகாவியம் கொடுக்கலாம், கம்போஸ்ட் டீ கொடுக்கலாம். இதுக்கெல்லாமே லிக்விட் ஃபெர்டிலைசர்னு ஒரு டேபே இருக்குது, போய் பாருங்கள், நிறைய வீடியோஸ் அதுலேயே இருக்கும். ஓகே வியூவர்ஸ், உங்கள் சந்தேகங்கள்லாம் ஓரளவுக்கு தீர்ந்துருக்கும்னு நம்புகிறேன். ஸோ ஒரு அடுத்த லைவில் சந்திப்போம். அண்ட் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, போய் ப்ரௌஸ் பண்ணி பாருங்கள். அண்டு கூடிய சீக்கிரம் நிறையா பிளான்ஸோட புது புது வெரைட்டிஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். And until then bye from your Gunesh.